ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேசத்தில் நாம் எடுக்கக்கூடிய தியானம், நாம் எடுக்கக்கூடிய ஆத்ம சுத்தி, அது மட்டுமல்ல நம்முடைய எண்ணம், நம்முடைய சுவாசம், நாம் நுகர வேண்டியது, இதை எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்த்து சொல்லி ஒரு ரேடியோவில் இருக்கக்கூடிய ஏரியல் அல்லது ஒரு டிவிக்கு இருக்கக்கூடிய ஆண்டனா, இன்னைக்கு விஞ்ஞான கருவிகள் எத்தனையோ ஒன்று கொண்டு தொடர்பு கொண்டு கவரக்கூடிய நிலையில் நுண்ணியதில் எப்படி எங்கேயோ இருந்தாலும் நம்ம இருக்கிற இடத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு உபகரணத்தை, உதாரணத்துக்கு ஒரு ஃபோனு கூட சொல்லலாம், ஃபோனை கூட கையில் வச்சுக்கிட்டு நெட்வொர்க் விண்ணில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை ஏற்படுத்தி நம்ம எந்த இடத்துல, நம்ம வீட்லையா தொழிற்சாலையா அல்லது எங்கேயோ நடக்கக்கூடிய சம்பவங்களா, இதெல்லாம் இருந்த இடத்துல இருந்து காணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்றிருக்கு. அது கருவிகளை வச்சு செய்யறாங்க. ஆனா இங்க ஈஸ்வரப்பட்டு நமக்கு சொல்லி கொடுக்கறது கருவிகளே நமக்கு தேவையில்லை. நம்முடைய எண்ணம், நம்முடைய சுவாசம், நம்மளுடைய ஈர்ப்பு, இதுதான் மெயினாக இங்கே சொல்றாரு. அதனாலதான் இந்த உபதேசத்தில் அவர் முக்கியமா இது சொல்லப்பட போகும்போது நுண்ணிய காந்த ஈர்ப்பு தொடர் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம டிவியா இருந்தாலும் சரி, ரேடியோவாக இருந்தாலும் சரி, அந்த தொடர்புல இருந்தால் தான் மொதல் அது வேலை செய்யும். ரெண்டாவது, தொடர்பு மட்டுமல்ல, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். தொடர்பும் வேணும், தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கணும். அப்போ ஒரு இடத்துல இருந்து ஒளிபரப்பு செய்து கொண்டே இருக்கணும், அது தொடர்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கணும். இது ரெண்டும் சரியாக இருந்தால் இந்த உபகரணத்தில் இன்னைக்கு விஞ்ஞான கருவிகள் எல்லாமே தெளிவாக வேலை செய்யுது. இது போலதான் இங்கே தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பது நமது குருநாதராக இருக்கிறாரு. அவங்க ஏற்கனவே மகரிஷிகள், ஞானிகள் அந்த தொடர்பை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அவங்களும் விண்ணிலினுடைய ஆற்றலை எடுக்க தொடர்புகள்ல பழகி வச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய சக்தியையும் சரி, அவங்க எந்த தொடர்புல இருந்து சக்தி வாய்ந்த நிலையில எடுக்கிறாங்களோ சரி, அது ரெண்டையுமே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இப்ப நமக்கு தேவை என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு விஞ்ஞான பூர்வமா எப்படி அது ஒரு நெட்வொர்க், அல்லது பப்ளிக் நெட்வொர்க்ன்றாங்க, பிரைவேட் நெட்வொர்க்ன்றாங்க, ஹோம் நெட்வொர்க்னு சொல்றாங்க, எப்படி எப்படியோ சின்ன சின்ன வட்டமா பெரிய பெரிய வட்டமா காமிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஈஸ்வரப்பட்டு நமக்கு பெரிய வட்டமா காமிக்கிறாரு. ஆனா அந்த பெரிய வட்டமா காமிக்கக்கூடியதை நம்ம அந்த ஈர்ப்பு, அந்த தொடர்பை சரியான முறையில ஈர்க்கணும். அந்த ஈர்க்கிறதுக்கு அந்த காந்த சக்தி, அந்த காந்த சக்தி வேணும்னாலும் நுண்ணிய நம்மளுடைய நினைவு, அதாவது இந்த நுண்ணிய அப்படின்னு சொன்னா நம்ம என்ன எடுத்துக்கிற கூடாதுன்னா, இப்போ ஒரு கண்ணாடி இருக்கு, முகம் பார்க்குற கண்ணாடியாக இருந்தாலும் சரி, வேற கண்ணாடியாக இருந்தாலும் சரி, அதை நம்ம பெரிய ஜாமானை கொண்டு போய் உடைச்சா அல்லது ஒரு கல்லை தூக்கி போட்டா அப்படின்னா உடையதான் செய்யும். ஆனால் நமக்கு வேண்டியது மாதிரி வருமானா வராது. அப்போ நமக்கு வேண்டிய மாதிரி அது வரணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு வைர ஊசி வேண்டியிருக்கு. அந்த ஊசியை வச்சு நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அதை ஈஸியாக அறுத்து எடுத்துடலாம். ஸோ விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் பூராமே இப்படித்தான் அவங்க ஒவ்வொன்றுக்கும் அதுக்குன்னு சில நிலைகள் வச்சிருக்கிறாங்க, அதை வச்சு அதை செயல்படுத்துறாங்க. அதுபோலதான் நம்முடைய எண்ணங்கள் பறந்து விரிந்து பலவாறு இருக்கக்கூடியதை ஒருநிலைப்படுத்துறது தான் இங்க நுண்ணியன்னு சொல்றது. ஒருநிலை ஒருநிலைப்படுத்துறதுனா நம்ம என்ன நினைச்சுக்கிற கூடாதுன்னா ஒரே நினைவுல இருக்கிறதா, ஒரே சிந்தனை இருக்கிறதா அப்படிங்கிறது அல்ல. நமக்கு ஏற்கனவே ஈஸ்வரப்பட்டும் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, ஞானகுருவும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த நுண்ணிய ஈர்ப்புக்கு நம்ம வரணும்னா முதல்ல நம்ம என்ன மெத்தடாலஜி, எதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தாய் தந்தையை முதல்ல கடவுளை வணங்கணும், அவங்களுடைய அருளாசி பெறணும். அவங்களுக்கு அப்புறம் நமக்கு வழிகாட்டக்கூடிய குரு, ஞானகுரு, மாமகர்ஷி. அதுக்கப்புறம் நினைவை விண்ணில் செலுத்தணும். அது எதை கொண்டு விண்ணில் செலுத்தணும்? நம்ம கண்ணோட நினைவு புருவ மத்திக்கு வந்து புருவ மத்தியிலேருந்து நேர பூமியினுடைய வடக்கு திசையில சப்தரிஷி மண்டலம் இருக்கு, துருவ நட்சத்திரம் இருக்கு. அந்த ஈர்ப்பலைகள் கொண்டு வரணும். அது மட்டுமல்ல, இது கண்ணோட நினைவு புருவ மத்தியில் கொண்டு வந்து விண்ணுக்கு செலுத்துற மாதிரி நம்மளுடைய பிடரி பிடரிக்கண் சிறுமூளை பகுதி அங்கேயும் இந்த தொடர்பு இருக்கு, அதையும் நம்ம சேர்த்துக்கிறணும். இதை புரிய வைக்கிற மாதிரி சொல்லணும்னா, அந்த காலத்துல போர் வீரர்கள் இப்ப நேரத்தில் கையில வில்லு அம்பு இதை தான் வச்சிருப்பாங்க. அதுல எப்படி நாணை ஏற்றி அந்த அம்பை எடுக்கிறாங்க, அந்த அம்பை எப்படி வச்சிருப்பாங்கன்னா பின்னாடியே சொருகி வச்சிருப்பாங்க. அப்ப நம்ம சிறுமூளை அதோட சேர்ந்த தண்டுவடம், இதுதான் வந்து மனிதனுடைய நரம்பு மண்டலங்களுடைய தொடர். சிறுமூளையிலிருந்து அது வழியாக தான் இறங்கி எல்லா பகுதிகளுக்கும் சிறுமூளை நம்ம விழித்திருக்கும் போது வேலை செய்யுது. இந்த தண்டுவடம் ஸ்பைனல் கார்டுன்னு சொல்றது நம்ம தூங்கி கொண்டிருந்தாலும் அது வேலை செய்யுது. அது போலதான் அகக்கண், அகக்கண் அப்படின்னு சொல்லி இது ஞானக்கண். அகக்கண்ணின் துணை கொண்டு ஞானக்கண்ணின் துணை கொண்டு பிடற்கண். இது வழியா இந்த ரெண்டையுமே கண்ணோட நினைவு புருவ மத்தியில கொண்டு வரதும் சரி, சிறுமூளை வழியா இந்த ரெண்டையும் கொண்டு வந்து நம்மளுடைய நினைவு. ஏன்னா இதுல திரும்பவும் நினைச்சுக்கிற ஒரு நிலைன்னு சொன்னா ஒரு நினைவுன்னு அர்த்தம் இல்லை, இது ஒரு பழக்கமா வச்சுக்கணும். இதுதான் நுண்ணிய காந்த ஈர்ப்பு தொடர். இந்த தொடர்பை நேர நம்ம அந்த நெட்வொர்க் மகரிஷிகள் ஞானிகள் நெட்வொர்க்ல கலந்து ஈஸ்வராய குருதேவரை நினைச்சு, துருவ நட்சத்திரத்தை நினைச்சு, சப்தரிஷி மண்டலத்தை நினைச்சு, அங்க இருக்கக்கூடிய மகரிஷிகளை நினைச்சோம்னா அந்த நுண்ணிய ஈர்ப்பு தொடர் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம ஃபோன் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஃபோன்ல நம்ம நெட்டை எப்படி ஆன் பண்றோம், அதை ஒரு நிலைப்படுத்தியா பண்றோம். அதுக்குன்னு ஒரு பட்டனை கொடுத்துருக்காங்க, அதை அழுத்துறோம். அது காற்றுல அலைகள் இருந்ததுன்னா உடனே என்ன செய்யுது, அதோட கனெக்ட் ஆகிக்குது. கனெக்ட் ஆகிடுச்சுன்னா அந்த ஃபோனோட சம்பந்தப்பட்ட என்னென்ன உள்ள இருக்கோ அதை பூரா இழுத்து கொண்டாடுது. நம்ம இங்கேருந்து அனுப்பினோம்னா சிக்னல் அனுப்ப முடியுது, எது வேணாலும். அதே போலதான் நம்ம கண்ணோட நினைவை புருவமத்தி கொண்டு வரதும், சிறுமூளை அந்த பிடற்கண் வழியா நினைவை அதையும் ஒன்று சேர்த்து விண்ணில் நினைவை மேல் நோக்கி நினைவை செலுத்தணும். அதனாலதான் ஒவ்வொரு நொடிக்கும் எண்ணமில்லாத மனிதன் எவரும் இல்லை. எண்ணத்தில் எடுப்பதுதான் இச்சுவாசம். நம்ம என்ன நினைக்கிறோம், நிறைய பேர் இந்த மூச்சு பயிற்சியில போய் நிற்பாங்க. இது மூச்சுங்கிறதே எண்ணத்தில் எடுப்பதுதான் சுவாசம்னு சொல்லிட்டாரு. எண்ணத்துல தானப்பா சுவாசமே வருதுன்றார். நீ ஒரு பக்கம் அடைச்சி ஒரு பக்கம் திறக்கிறதுங்கிறது வெறும் காத்து. சுவாசத்தில் எடுக்கும் நிலை கொண்ட மனிதனுக்கு மனிதனின் எண்ணத்துடன் நிறைந்துள்ள குண அமில சுவாசம்தான் அவன் ஈர்ப்புக்கு வருது. நீ எண்ணத்தையோ அடைச்சி எண்ணத்தையோ அடக்கிறேன்னு நீ நினைக்கிற, எண்ணத்தை எடுக்கிறதா சுவாசம். நீ எண்ணி மூக்கு அடைச்சேன், இந்த பக்கம் எடுத்தேன், அப்புறம் இந்த பக்கம் அடைச்சேன், இந்த பக்கம் எடுத்தேன், அப்புறம் உள்ள நிப்பாட்டினேன்னா இது உன் எண்ணம் தான். எண்ணத்தில் எடுப்பதுதான் சுவாசம்னா இந்த எண்ணத்திற்கு உகந்த குண அமில சுவாசம் தான் உன்னோட ஈர்ப்புக்கு வரும். இப்ப எப்படி நம்ம போன்ல இந்த நெட்வொர்க்கு இந்த நெட்வொர்க்கு இந்த நெட்வொர்க்குன்னு சொல்றோமோ, இன்னைக்கு விஞ்ஞான கருவிகள் எத்தனையோ தொலைத்தொடர்பு சாதனங்களை வச்சு எத்தனையோ தொடர்பு கொண்டு போறாங்களோ, அது போலதான் நாம குருநாதர் காட்டிய வழியில இந்த நினைவினுடைய ஆற்றலை அவர் சொன்ன முறைப்படி அவர் சொன்ன முறைப்படி நம்ம நினைவுகளை கொண்டு போனோம்னா அவங்க எந்த நுண்ணிய காந்த அலை ஈர்ப்புன்னு நம்மளுக்கு சொல்லித்தராங்களோ அந்த ஈர்ப்புக்கு நம்மளால எளிதா கொண்டு போக முடியும். அது மட்டுமல்ல, அதை கொண்டு போய் அந்த தொடர்பை ஏற்படுத்திட்டோம்னா எப்படி இன்னைக்கு டிவி ரேடியோ இதெல்லாம் வேலை செய்தோ அதே போல நாமளும் அந்த தொடர்ந்து அந்த அலையை எடுக்க முடியும். அதனாலதான் இதை பழகிக்கங்க. தன்னுடைய எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தி எடுக்கும் சுவாசத்தினால் எத்தனை காலங்கள் ஆனாலும் எத்தனை காலங்கள் ஆனாலும் குறைவின்றி நல்வழி பெற்று. ஏன்னா இப்ப நம்ம போன்ல காசு இருக்கு, நெட் இருக்கு, போன்ல சார்ஜ் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை நம்ம குறைவின்றி நம்ம செலுத்த செலுத்த வாழ்நாள் பூரா அந்த நெட்வொர்க் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் விஞ்ஞான கருவிகளை கூட நெட்வொர்க் ஃபெயிலியர் ஆகும். ஆனால் மகரிஷி ஞானியின் நெட்வொர்க் என்னைக்கு ஃபெயிலியர் ஆகுது. அதனால எத்தனை காலங்கள் ஆனாலும் குறைவின்றி நல்வழி அந்த வழி தொடர நாம பெற்று பலவாக நிறைந்துள்ள அமில குணத்தை தன் எண்ண மேம்பாட்டினால். இப்ப இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரு நிலைன்னு சொல்ல போகும்போது தாவர இனங்களுக்கும் ஒரு நிலை உண்டு. ஆனா தாவர இனங்களுக்கு ஒரு நிலை உண்டுன்னா அதுல என்ன இருக்கோ அதுதான் ஒரு நிலையில இருக்கும். ஆனா மனிதனுக்குள்ள பலவாறு பல அமில குணங்கள் நிறைஞ்சிருக்கு. அப்ப விண்ணினுடைய ஆற்றலை தாவர இனங்கள் ஒரு சத்தை ஒரு அமிலத்தை தான் எடுக்க முடியும். ஆனா விண்ணிலிருந்து எடுக்குது. ஆனா நமக்கோ பல அமிலங்களை ஈர்க்கக்கூடிய திறன் இருக்கு. ஆனா பலவாக இருக்கிற நம்ம பலவாறு சிதறப்பட போகும்போது நம்மளால நுண்ணிய ஈர்ப்பினுடைய தொடர்பை பிடிக்க முடியல. அது போலதான் இப்படி பல நிலைகள் இருக்கிறத தன்னுடைய எண்ண மேம்பாட்டினால், அதுதான் எண்ண மேம்பாட்டு அடுத்த லெவல்.
ஒன்றின்பால் நல் ஞானத்திற்குகந்த செயலாக்கும் அமிலத்தின் வளர்ச்சியின் குணத்தை கொண்ட சுவாசத்தை எழுத மகரிஷி ஞானிகள் அதனாலதான் தொடர்பு கொள்ள வேண்டியது. அந்த ஞானத்தின்பால் நம்முடைய ஈர்ப்பலைகள் இருந்ததாய் அமைந்தால் அது எடுக்கக்கூடிய காந்த மின் அலையின் ஈர்ப்பை நல் சக்தியுடன் மோத செய்ய, சும்மா மகரிஷி ஞானியுடைய சக்தி எதுக்கு எடுக்கிறான்? நல் சக்திகளோட மோத செய்யணும். அச்சக்தியின் ஒளி ஈர்ப்பை நுண்ணிய காந்த ஈர்ப்பு தொடரினால் நம் உடல் முழுவதுக்கும் பரவ செய்யுது. இன்னைக்கு ஒரு விவசாயம் பண்றவன் எப்படி பயிர் பச்சை எல்லாம் போட்ட பிற்பாடு எங்க தண்ணி இருக்கோ அதை திறந்து விட்டு எல்லாத்துக்கும் பாய செய்யற மாதிரி பரவ செய்யற மாதிரி தண்ணியை கட்டுற மாதிரி உடல் முழுவதும் அந்த நுண்ணிய அலை தொடர்பை பரவ செய்து பலவாறு இருக்கக்கூடிய அமிலங்களை எல்லாத்தையும் இந்த நுண்ணிய அலையினால் ஒரு நிலையான குண அமிலத்தை இந்த உடல் முழுமைக்குமே நாம் பரவ விட்டால் மனித வாழ்க்கையில் மோதிடும் பல நிலை கொண்ட குணநிலைக்கொத்த செயல் எதுவும் நம் நிலையை மாற்றி. இப்ப கடல் தண்ணி இருக்கு, கடல் தண்ணியை பெரும்பகுதி ரொம்ப முக்கால்வாசி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் பார்த்தோன்னா எங்க பார்த்தாலும் உப்பாக தான் இருக்கும். ஒரு சில இடங்களை தவிர கடல்லையும் ஒரு சில இடங்கள்ல நல்ல தண்ணி இருக்கு, அது ரொம்ப கம்மி தான். ஆக எவ்வளவு மழை பெஞ்சாலும் எந்த ஆற்றுல இருக்க தண்ணி கலந்தாலும் அந்த கடல்ல இருக்கக்கூடிய உப்புத்தன்மையை யாரும் மாற்ற முடியாது. அது போலதான் அது எப்படி ஒரு நிலையில இருக்கோ அதுபோல மகரிஷி ஞானி உணர்வை எடுத்து நமக்குள்ள அந்த ஞானிகளுடைய தொடர்பா ஞானிகளுடைய சக்தியா அந்த குண அமிலமா நமக்குள்ள எல்லாத்தையுமே இதுல உருவாக்க செய்தால் அந்த ஒளியான நிலை பெறலாம். அதுக்குண்டான நிலையை தான் சொல்றாரு. வேற எதுவும் நம்மளை மாத்திர முடியாது. பல எண்ண செயல்கள் மோதினாலும் நாம் எடுக்கும் சுவாசத்தால் அதன் குண நல ஈர்ப்பில் நாம் சிக்கிடாமல் ஏற்கனவே இந்த உடலில் நாம் நிறைத்து கொண்டுள்ள ஒரு நிலையான அமில குண நுண்ணிய அலையின் ஈர்ப்பின் வளர்ச்சியில் பெற்ற ஒளி சக்தியின் செயலே நமக்குள் நிறைந்திருக்கும். கடல் தண்ணி எப்படி உப்பு இருக்கோ அதுபோல ஞானிகள் உணர்வை நம்ம இங்க நிறைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்க எதை நுகர்ந்தாலும் சரி, எதை சுவாசிச்சாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதுல மிஞ்சி மிஞ்சி போன கடைசியில் அது ஒளிதான் மிந்தும். அது அந்த ஒளியான நிலைதான் நமக்கு வேணும். அதான் மீண்டும் முதல்ல சொன்னதுக்கு சில விளக்க உரைகள் கூட. மனித ஆத்மாவின் இவ் எண்ண சுவாச சக்தியில் பெறத்தக்க நிலையினால் வளர்க்கும் நிலை ஒன்று. தாவரங்களுக்கு அந்த நிலை இல்லை. தாவரங்களுக்கு ஒரு நிலைக்கு எடுக்கக்கூடிய சக்தி இருந்தாலும் இந்த குண குண அமிலத்தை எடுக்கக்கூடிய திறன் அதற்கு இல்லை. இதை நம்ம அதுக்கு இதுக்கு வித்தியாசத்தை நம்ம அதுல இருக்கக்கூடிய ஒரு நிலைப்படுத்தக்கூடிய உணர்வை எடுத்துக்கலாம். பட் ஆனால் அது ஒண்ணுதான் எடுக்க முடியும். இதுல ஞானிகளுடைய சக்தியின் துணை கொண்டு விண்ணினுடைய ஆற்றல் எடுத்து ஒளியாக மாற்ற முடியும். அது ஒரு நிலையில தான் இருக்கு. இதுல பலவாறு இருக்கிறத ஒரு நிலையாக்குறது. இதுதான் முருகனை காமிக்க போகும்போது பலதையும் ஒன்னா சேர்த்து இது ஏக ஜோதியா காமிப்பாங்க. சிவனுக்கு வந்து ஒண்ணுல இருந்து லட்சார்ச்சனைன்னு சொல்லி காமிப்பாங்க. ஆனா இந்த அறிவை நம்ம பயன்படுத்தி முழுமை நிலைக்கு பெற்றுட்டோம்னா, ஏன்னா அந்த உடல்ங்கிறது சிவன், அப்படிதான் வந்திருக்கிறோம் இந்த உடல். ஆனா அந்த உடல்ல இருந்து தோன்றக்கூடிய சக்தியோ பலவாக இருக்கிறது ஒரு ஜோதியா மாத்துறது. அதனாலதான் வேல்.
அடி பெருத்து நுனி சிறுத்துன்னு சொல்ல போகும்போது ஒரு ஜோதியா காமிப்பாங்க. முருகனுக்கு காட்டக்கூடிய ஜோதி வந்து ஒரு ஜோதி, அந்த ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஜோதி நிலையத்தை இங்க ஈஸ்வரப்பட்டு நமக்கு தெளிவாக சொல்லி கொடுக்கிறாரு. அது ஒரு நிலையான எண்ண ஈர்ப்பில் தாவரம் வளர்ந்து வந்தாலும் அதன் பணல் வெளிப்பட்ட பிறகு ஒவ்வொன்றின் வளர்ச்சி நிலைக்கு தக்க காலக்கெடுவில் அது அவ்வளவுதான், ஒரு நிலையில எடுத்து பட்டு போயிருது. இது அப்படி இல்லை, இது வாழ்வாங்கு வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் எண்ணத்தின் மேம்பாட்டின் வழிநிலை கொண்ட மனிதன் தான் தன் எண்ணத்தில் பலவாக படைக்க வல்ல ஆண்டவனின் ஆண்டவனாக முடியும். இதுதான் இங்க தெளிவா நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு தகுதி பெற்ற மனிதன் இதை அறியாம சாதாரண நிலையில வாழக்கூடியது அது சரியான நிலையா? ஏன் அந்த பக்கம் போறீங்க? ஆண்டவனுடைய ஆண்டவனா நீங்க வளர்ந்து வாருங்க, அந்த ஒரு நிலை கொண்ட நிலைக்கு வாங்க. திரும்பவும் ஈஸ்வரப்பட்டு சொல்ல நம்ம தெளிவா புரியும். ஒரு நிலை ஒரு நிலைன்னா நம்ம எண்ணத்தை ஒரு நிலைப்படுத்துறதுன்னு அல்லது சுவாசத்தை ஒரு நிலைப்படுத்துன்னு அப்படி அல்ல. நம்ம கண்ணு புருவ மத்தி பிடரிக்கண் நினைவு விண்ணுக்கு போகணும், இதுதான் முக்கியம். இந்த பழக்கம் வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம எண்ணத்தையோ சுவாசத்தையோ ஈர்ப்பையோ நாம வந்து இது ஒரு நிலையில இல்லை வரமாட்டுதுங்கிற எண்ணத்துக்கே போக வேண்டியதில்லை. எப்படி பட்டனை போட்டது லைட் எரியுதோ, இங்கே போன்ல பட்டனை அழுத்துனது இன்னாருக்கு இப்போ ரிங்கு போகுதோ, அது போலதான் நம்ம இந்த சாமி ஈஸ்வரப்பட்டு சொல்லி கொடுத்த முறைப்படி, ஞானகுரு சொல்லி கொடுத்த முறைப்படி நம்ம உயிரோட ஒன்றி இந்த நினைவுல மகர்ஷிகள் ஞானிகள் மேல் நினைவை செலுத்தின அந்த நுண்ணிய காந்த ஈர்ப்பு அலைய பெற முடியும். அதை பெற்றா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஏக ஜோதியா மாற்ற முடியும், ஏகமா ஒளியான நிலை பெற முடியும். மகர்ஷிகள் ஞானிகள் காட்டிய அந்த வழித்தொடரை நம்ம முழுமையான நிலை பெற முடியும். இது தியானத்தில் நம்ம எடுக்க வேண்டிய முறைகளை நம்ம தியானத்தில் மட்டும் இல்லை, தியானத்தின் மூலமா எடுக்கிறத வாழ்நாள் பொழுது எல்லா நேரத்திலையும் ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்தியா ஒரு நிலை கொண்ட ஜோதியா நமக்குள்ள உருவாகிறதுக்கு உண்டான நுணுக்கமான விஷயங்களை தான் இந்த உபதேசத்துல ஈஸ்வரப்பட்டு நமக்கு கொடுத்துருக்குறாங்க.